வாழ்க வளமுடன். PhD முடிச்சிருக்கோம் கம்ப்யூட்டர் சயின்ஸில். நான் நிறையா ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் விசிட் பண்ணியிருக்கோம். நிறையா ஏஐயில் நிறைய நாலேஜ் இருக்குது. நான் பயங்கரமான ஆள் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கிறவங்க கிட்ட இங்கே ஒரு நாள் வந்து இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி நீங்கள் யார் அப்படிங்கிறத உணர்ந்தீங்கன்னா அது எவ்வளோ சிம்பிளாக உங்கள் லைஃப் இருக்குது, எப்படி நம்ம ஈஸியாக கொண்டு போக முடியுங்கிறதுக்கு இதை விட ஒரு சான்று வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்களே உணர்ந்திருப்பீங்க. இங்கே சொல்லும்போது சொல்லிட்டு இருந்தாங்க பர்ஃபெக்ஷன். I think Mohanasundari ma'am பேசினப்ப சொன்னாங்க பர்ஃபெக்ஷன் வந்து எனக்கு பயங்கர இதாக இருக்குன்னு சொல்லி. ஸோ வாழ்க்கையில் பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது எக்ஸாக்ட் அப்படியே வேணும் ஆகாதுங்க. உங்களுக்கு 34 சைஸ் பேண்ட் செட் ஆகும்னா 34 சைஸ் பேண்ட் தான் போடணும். எனக்கு வந்து 44 44 சைஸ் பேண்ட் தான் ஆகும். அந்த பர்ஃபெக்ஷன் வந்து எக்ஸாக்டாக நம்ம எதிர்பார்க்குறதே மற்றவங்ககிட்டையும் மற்றவங்ககிட்ட இருக்கிறது நம்மளும் எதிர்பார்க்குறங்கிறது நடக்கவே நடக்காது. ஓகே, இன்னொரு மேடம் சொல்லிட்டு இருந்தாங்க ஃபீட்பேக்கில், எனக்கு கடவுள் அருளால் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி. இதில் உங்களுக்கு சொல்லும்போது முதலே சொல்லியிருப்பாங்க இந்த கடவுள் அப்படிங்கிறது என்னென்னு. கட உள், உங்களுக்குள் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்க. இதை வந்து சித்தர்கள் மகான்கள் பெரிய பெரிய ஆட்கள்லாம் தெரிஞ்சுட்டு வெளியிலேயே சொல்லாமல் இருந்தாங்க. அதைய ஈவன் PhD படித்த என்னாலையும் கூட அது என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. எத்தனையோ பேர் சயின்டிஸ்டாக இருக்காங்க, நாசாவில் ஒர்க் பண்ணாங்க, எல்லாம் இருக்காங்க. இதை கண்டுபிடிச்ச நம்ம மகரிஷி எத்தனாவது படிச்சிருக்காருன்னு தெரியுங்களா உங்களுக்கு? 3ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்காரு. ஒரு விஷயத்தில் பர்ஃபெக்ஷனும் இன்டென்ஷனும் அதைய ஃபோக்கஸும் சரியாக இருந்தால் சித்தர்களும் மகான்களை கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை கூட சிம்பிளாக ஒரு PhD படிச்சோன்னு சரி, படிக்காத ஒருத்தராக இருந்தாலும் சரி, ஒரு காமன் மேனுக்கு புரிகிற மாதிரி இவ்வளவு எளிமையாக சொல்லியிருக்கிற இந்த விஷயம் கிடைச்ச நீங்கள் எல்லாருமே கடவுள் தான். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கிடைக்கப்பட்ட இந்த பயிற்சியானதும் சரி, இந்த தவமானதையும் சரி, அதை நீங்கள் சரிவர பயன்படுத்தி அதன் மூலமாக உங்களுடைய உள்ளத்துல இருந்து பிரபஞ்சத்தை எப்படி போய் அடைஞ்சு எப்படி கனெக்ட் ஆகிறதுன்னு சொல்றீங்க பாரு, அதுதான் கடவுள். கிராட்டிடியூடு தான் லைஃப்ல பயங்கரமான ஒரு விஷயமே. வாழ்க்கையில கிராட்டிடியூட்னா என்ன? நன்றி உணர்வோட இன்னொருத்தருக்கு நம்ம கிடைச்ச ஒரு விஷயத்தை இன்னொருத்தருக்கு சொல்றது, நம்ம கிடைக்கப்பட்டதை திருப்பி கொடுக்கறது. அதை நீங்க செஞ்சீங்கன்னா இன்னும் மேலடைவீங்க, இன்னும் சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த ஆற்றலும் இது வந்து சீக்கிரம் கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத எனக்கு என்னுடைய நாலேஜிலிருந்து இதை நான் சொல்றேன். அதை நீங்க உங்களுக்கு முடிந்தால் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய நிலையானது நெக்ஸ்ட் லெவலில் மாற்றம் பெறும் அப்படிங்கிற மகரிஷி உங்களுக்கு சொல்ல வந்த விஷயத்தை ஸ்ட்ரெயிட்டாக இதை விட கிளியராக சொல்லியிருந்திருக்க முடியாது. உடற்பயிற்சியும் தவத்தையும் காயகல்பத்தையும் மட்டும் பண்ணு, உன்னால் சீக்கிரம் போய் ரீச் ஆக முடியும்னு. ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம், என்ன நமக்கு இருக்குது, இந்த கேப்பபிள் இருக்கா நமக்கு அப்படின்னு உங்களுக்குள்ள இன்னைக்கும் கூட சர்டிஃபிகேட் வாங்கும் போதும் கூட தோணிட்டு இருக்கும். ப்ராக்டிஸ் எல்லாம் முடிச்சிட்டோம், நம்ம போய் கரெக்டாக பண்ணுவோமா இல்லை பண்ண முடியாமல் போயிருமான்னு. பர்ஃபெக்டாக உங்களால் பண்ண முடியும். உங்களால் பண்ண முடியுங்கிறனால தான் உங்களையே இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. இது ஆண்டர்பனருக்கும் ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த அட்வைஸை நான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக தனக்கு என்ன வரும், தனக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் கரெக்டுன்னு நின்றுட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு டிகிரி மட்டும் ஃப்ளெக்சிபிளாக இருந்திருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க லைஃப் எங்கேயோ போயிருக்கும். நம்மளுடைய கர்மா, வெளியிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், கஷ்டங்கள், இது எல்லாத்தையும் வீட்டில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணிக்கிங்க. மாமனார் மாமியா கனெக்ட் பண்ணுங்கள். உங்களோட மாமியா மருமகள் சந்தோஷமாக ஜாயின் பண்ணி ரன் பண்ணி பாருங்கள். வெளியில் இருக்கக்கூடிய பூனை அல்லது எலி அல்லது புலி சிங்கம் யாராருன்னு சொன்னால் உங்களோட ரிலேட்டிவாக இருக்கலாம், காலேஜில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஆர்கனைசேஷனில் கூட இருக்கிறவங்களா இருக்கலாம், உங்களை அமுத்தலான்னு பார்க்கலாம் எல்லாம். ஆனால் உங்களுக்கு இருக்க டேலண்ட்டையும் இன்னொருத்தர் டேலண்ட்டையும் நீங்கள் வந்து கம்பைன் பண்ணுங்கள். 10 எக்ஸாக ஒர்க் ஆகிறது 100 எக்ஸாக ஒர்க் ஆகும். வாழ்க்கையும் சரி, உங்களுடைய பயணமும் சரி, உங்களுடைய ஆர்கனைசேஷனும் சரி. நான் 10th முடிச்சு எக்ஸாம் எழுதுறதையும் ஃபஸ்ட்டு பண்ண வேலையே இப்போவே கொண்டாந்து நான் அந்த 11th miss பண்ண விஷயம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இமீடியட்டாக 1 வீக் ப்ரோக்ராமில் என்னோடய பையனை போட்டேனுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கிட்ஸ் இதெல்லாம் பண்ணி பாருங்க. அவங்களுடைய மெமரி பவர் சரி, அவனுடைய திங்கிங் ப்ராசஸ் சரி, எல்லாமே ஒரு சரியான நேர்கோட்டிலையும் குடும்பத்தோட அலைனாக இருக்கும். இதை வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லிக்கிறேன். இந்த ப்ரோக்ராம் மூலமாக கண்டிப்பாக போய் மற்றவர்களையும் சேர்த்துவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த இதுக்கு எனக்கு கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது பண்ணுறேன்.